Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்கள் நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது கேப்டன் vijayakanth கடனை அடைத்து மீட்டெடுத்தார் நடிகர் சங்கத்தை. அன்று மிகப்பெரிய ஒரு பெருமிதம் கிடைத்தது. சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் மற்றும் பல தலைவர்களால் மீட்டெடுக்க முடியாதது நமது கேப்டன் vijayakanth அவர்கள் நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்து அந்த பத்திரத்தை திரும்ப கொடுத்தார். இப்போ என்னன்னா சத்யா அவர்கள் நடிகர் விஷால் மீது கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஏன்னா கேப்டனுடன் சத்யா இருந்திருக்கிறார் நடிகர் சங்கம் நடத்தும் போதும் கேப்டன் என்னெல்லாம் பண்ணி இப்படி வந்திருக்கிறாருங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் திரும்பியும் கடன் வாங்கி நடிகர் சங்கத்தை கெட்டப்போவதாக தகவல் வெளியாகி உள்ளது. இப்போ இந்த ரெட் கார்டு கொடுத்து அவர் 6 மாதம் வெளியில போக சொல்லிட்டாங்களாம் உதயா அவர்களை. உதயா சொல்லியிருக்கிறாரு, அந்த காலகட்டத்தில் கேப்டன் vijayakanth நடிகர் சங்க கடன் அடைப்பதற்கு மலேசியா, சிங்கப்பூர்ல விழா நடத்தி மிக பிரமாதமாக அந்த கடனை மீட்டெடுத்தார். ஏன்னா எந்த ஒரு நடிகராலும் மீட்டெடுக்க முடியாத அந்த நடிகர் சங்க கடனை மீட்டெடுத்தார். திரும்பியும் விஷால் அவர்கள் கடன் வாங்கி தான் அந்த பில்டிங்கை நாங்கள் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒத்தப்படியா நிற்கிறாரு. இதை பார்த்துட்டு கடன் வாங்கிலாம் நம்ம கட்ட வேண்டாம், இருக்கிற காசை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சிறுவ சிறுவ கட்டிக்கலாம்னு தான் சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் திரும்ப இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கம் கடனில் தள்ளப்படுகிறது. கேப்டன் vijayakanth அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் பல நிகழ்ச்சிகள், பல சினிமாக்கள் கேப்டன் vijayakanth அவர்கள் பணத்தையும் மற்றும் நடிகர்களும் பணமும் எல்லாம் போட்டு அந்த பத்திரத்தை எவ்வளவு மீட்க முடியாத அளவுக்கு இருந்த அந்த இடத்த மீட்டு அந்த பத்திரத்தை வாங்கி கொடுத்தது எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம். எந்த ஒரு மனிதனுக்கும் கிடைக்காத ஒரு உற்சாகம் அந்த சந்தோஷம்தான். ஆனால் திரும்பியும் இந்த நடிகர் சங்கம்னு இவங்க ஒன்று ஒரு 10 பேர் சேர்ந்துக்கிட்டு அதை கரெக்டாக செயல்படாம, vijayakanth இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பென்ஷன்லாம் போகும். அங்கே இருக்கிற நடிகர்கள், குறு நடிகர்கள், சின்ன சின்ன நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா நடனம் ஆடுவாங்க. எல்லாருக்குமே சம்பளம் கம்மி தான். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் பென்ஷனு எல்லா விதங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பார். கரெக்டாக போயிட்டு இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு வேளை வயிற்றுக்கு கஷ்டப்படுற மாதிரி தான். நம்ம எப்படி தினக்கூலி பார்க்குறோமோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நடனம் ஆடினா 500 1000 கிடைக்கும். அவங்களுக்கும் தினம் தினம் காசு போதா, மாதம் மாதம் வருதா, எல்லாமே வருதான்னு சொல்லி நடிகர் சங்க தலைவராக கேப்டன் இருக்கும்போது பல உதவிகளை செய்தார். ஆனால் நடிகர் சங்கத்தை திரும்பியும் இப்போ கடனை வச்சு தான் கெட்ட போறேன்னு சொல்ல போதும் மிகப்பெரிய ஒரு வருத்தமாக ஒரு என்று நடிகர் உதயா அவர்கள் விஷால் மீது குற்றச்சாட்டியுள்ளார். கேப்டன் vijayakanth மாதிரி யாரும் வர முடியுமா? யாராலும் மீட்டெடுக்க முடியாத நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்தார். திரும்பியும் விஷால் கொண்டு வைப்பது மிகப்பெரிய ஒரு தவறு என்று நடிகர் உதயா அவர்கள் வன்மமாக கண்டிக்கிறார்.